எங்க போயிட்டானுங்க எல்லாம்? எந்த பொந்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க? தயவு செய்து இஸ்லாமிய சகோதரர்களை இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்தியாவுடைய குட்டி துபாய் யாருன்னு எதுன்னு கேட்டா கேரளான்னு சொல்லுவாங்க. அதிக வந்து இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய இடம் என்னன்னா கேரளான்னு சொல்லுவாங்க. இந்த முத்தலாக்குடைய தாக்கம் எங்கெங்கெல்லாம் நடந்திருக்குதுன்னு இஸ்லாமியர்களே வந்து வரவேற்புக்கு வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இங்க இருக்கிற சில அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தி கொழுந்துட்டு எரியுதா கொழுந்துட்டு எரியுதான்னாங்க. இப்ப நான் கேக்குறேன், இது Muthalak இல்லைன்னா என்ன சார்? இவங்க இப்ப கூட சொல்றேன், இவங்க ஆதாயம் வந்தா இவங்களுக்கு ஜனநாயகம் வென்றதுன்னு வாங்க, இவனுக்கு எதிர்ப்பா வந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம் பணநாயகம் வென்றதுன்னு வாங்க. திருட்டு பசங்க தூக்குனாங்க, உள்ள அமிச்சாங்க, அவனை சேர்த்துக்கிட்டாங்க. அதாவது வந்து நீங்க வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து செஞ்சி மசாலா தூக்குனாங்க, திரும்பி உள்ள கொண்டு வந்தாங்க. நாசரை தூ தூக்குனாங்க, திரும்பி அவனை கொண்டு வந்தாங்க. இது ஏன் மக்கள் புரிஞ்சுக்கணும், திமுகவுடைய ஸ்டண்ட்டை புரிஞ்சுக்கணும். ponmudi யும் தூக்குனாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் பத்தி வந்து இந்த ஆள் பேசினான். அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுங்க, திமுக பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு கட்சியா? பெண்களை கொச்சைப்படுத்தி பேசணும்னு நீ மறுபடியும் கூட்டு வந்து நீ வந்து வச்சிருக்கிறன்னா, அதுக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்ததாப்பா, எல்லாம் இருட்டுதாப்பா நடந்தது. நீ என்னப்பா நடத்த இதோ இப்போப்பா என் சமுதாயத்தை பத்தி தப்பா பேசினாப்பா, மறுபடியும் நீ ஏப்பா கொண்டு வந்த? உன் தம்பியாப்பா, இல்ல உன் அண்ணனாப்பா, இல்ல உன் கட்சியில இருக்கிறவனாப்பா, துட்டாப்பா, இல்ல ஜாதியாப்பா, இல்ல மதமாப்பா? சொல்லப்பா சொல்லப்பா, கேடுகட்டாப்பா, நீ எப்படியப்பா எங்களுக்கெல்லாம் வந்து அப்பாவா இருக்க முடியும்? அதுக்கு ஆப்போசிட் பேர் சொல்லலாம்
அதாவது இஸ்லாமியர்கள் வந்துட்டு இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா, முதல் மனைவியிடம் அனுமதி வாங்கணும் அப்படின்னு இருக்காங்களே, எப்படி பார்க்குறீங்க சார் நீங்க?
சார். நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்ம கூட்டணி கட்சி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்க? எங்க போயிட்டானுங்க எல்லாம்? எந்த பொந்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க? தயவு செய்து இஸ்லாமிய சகோதரர்களை இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்தியாவுடைய குட்டி துபாய் யாருன்னு எதுன்னு கேட்டா கேரளான்னு சொல்லுவாங்க. அதிக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய இடம் என்னன்னா கேரளான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனா கேரளால முஸ்லீமுடைய ஆதிக்கம் தான் அதிகமா இருக்குது. Muthalak விஷயத்த எப்படி மறைமுகமா அந்த நீதிமன்றத்து மூலமா வந்து கொண்டு வந்தது பாருங்க. நான் மக்கள் நிறைய பேர் இது பார்த்துருக்க மாட்டாங்க, நான் இன்னும் மறுபடியும் புரியுற மாதிரி சொல்றேன். அதாவது கணவன் மனைவிக்குள் வேறுபாடு ஏற்பட்டு கணவன் மனைவிக்கு தெரியாம இரண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணி அது பதிவு பண்ண விருப்பப்பட்டாங்கன்னா முதல் மனைவிக்கு தகவல் அனுப்ப வேண்டும். முதல் மனைவி எதிர்ப்பு தெரிவித்தால் அந்த திருமணம் செல்லுபடி ஆகாது. புரியுதுங்களா? அதுக்கு பிறகு நீ எங்க போக வேண்டும்? நீதிமன்றத்தில் நாட வேண்டும்.
இதற்கு பேர் நம்ம மோடிஜி தெரியாத்தனமா சொல்லிட்டார் சார், Muthalak. இப்போ தெரியுதுங்களா இந்த முத்தலாக்குடைய தாக்கம் எங்கெங்கெல்லாம் நடந்திருக்குதுன்னு? இஸ்லாமியர்களே வந்து வரவேற்புக்கு வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இங்க இருக்கிற சில அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தி கொழுந்துட்டு எரியுதா கொழுந்துட்டு எரியுதான்னாங்க. இப்ப நான் கேக்குறேன், இது Muthalak இல்லைன்னா என்ன சார்? ஏன் கோர்ட்டுக்கு ஜட்ஜி ஜஸ்டிஸ்க்கு முன்னாடி எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது தானே? SupremeCourt டுக்கு போவாங்க. அடுத்தது SupremeCourt ல என்ன நடக்கும் கூட இப்போ தெரியும் சார். இல்ல அதை தான் சார் சொல்ல வரேன். அவங்கவுங்க வீட்டுக்குள்ள நடந்தாதான் அந்த விஷயம் தெரிய வரும். இன்னைக்கு இன்னும் kerala ல எந்த மாதிரியான அவல நிலையெல்லாம் நடக்குது எத்தனை பேருக்கு தெரியும் சார்? சார் kerala ல அதிக கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் அதிகம் சார் kerala ல. ஓப்பனா சொல்றேன், ஒன்னா ஒன்னா நான் இது வந்து தெரியாம நான் சொல்லலை. அதாவது நான் வந்து கேட்பேன்னா, நான் வந்து சவுதியில இருந்து அரபு எல்லாம் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரமாட்டான், kerala ல போவான். kerala ல போயிட்டு என்ன பண்ணுவான்னா வந்து ஆறு மாசமா ஒரு வருஷமா இருந்தாங்கன்னா சின்ன சின்ன பெண்களை கல்யாணம் பண்ணி குடுத்துருவானுங்க சார். கல்யாணம் பண்ணி குடுத்துட்டு, ஏன்னா எங்களை வந்து கல்யாணம் பண்ணாம வந்து அன்அபிஷியலா வச்சுக்க கூடாது இல்லையா? அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அவன் போயிடுவான் சார் குழந்தைய குடுத்துட்டு. இன்னைக்கு பல பெண்கள் அவங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்கார்ந்து நிற்கிறாங்க சார். அப்பேற்பட்ட அந்த மிருகங்களுக்கெல்லாம் வந்து இந்த இந்த பிஞ்சுங்களை வந்து பலியை கொடுத்துட்டு வந்துக்கிறாங்க சார். இன்னைக்கு அவன் கையை காலை பிடிச்சிட்டு இவங்களாம் உசந்த நிலத்துல போய்க்கிறாங்க. ஆனா பெண்கள் வந்து இன்னைக்கு சமுதாயத்துல நசுக்கப்படுறாங்க. அதுல kerala மாநிலமும் ஒன்று. நிச்சயமா இந்த சட்டத்தை நான் வரவேற்கிறேன். இது முழுக்க முழுக்க Muthalak சட்டம் தான். அங்க ரொம்ப அழகா என்ன பண்ணாங்கன்னா, கல்யாணம் பண்ணா முதல் மனைவிக்கு தகவல் தெரிவிக்கணும், அப்பதான் செல்லணும்னு சொன்ன இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன். இஸ்லாமிய நான் வந்து வரவேற்கிறேன். இந்த இந்திய குடி இஸ்லாமிய குடிமகனை நான் வந்து வரவேற்கிறேன்.
தமிழ் தமிழகத்துல இந்த ஒரு தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா இங்க எப்படி சார் ஆதரவுன்றது இருக்குமா இல்ல எதிர்ப்புன்றது இருக்குமா சார்?
வாழ்க மோடி. இப்போ தமிழகத்தில் சார் இது ஆல்ரெடி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு சார். சார் அதாவது நம்மளாம் வந்து ஒரு இந்திய நாட்டுக்குள்ள இருக்கிறோம் சார், நம்ம அரபு கண்ட்ரியில கிடையாது சார். நம்மளுடைய சட்ட திட்டங்கள் வந்து வேற. நம்ம இந்திய குடியரசு சட்டத்துக்கு கீழே வந்து பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க, ஆண்களும் பாதுகாப்பா இருக்கிறாங்க. எல்லோருக்கும் எல்லாம் ஒரே சட்டம் வந்து என்ன தவறு நான் கேட்கிறேன். இப்போ உன் அஞ்சு புள்ள பெத்துக்கிற, அஞ்சு பிள்ளைக்கு வந்து உன் சொத்தை நீ சரிசமமா கொடுக்குதானே உன் கடமை. நீ ஒரு புள்ளைய படிக்க வச்சு இன்னொரு புள்ளைய வேலைக்கு அனுப்பிச்சிட்டு இன்னொரு புள்ள வந்து நீ வந்து சொத்தை எழுதி ஏத்துப்பாங்களா நான் கேட்கிறேன். சட்டமும் அதே போலதான். ஒரு தட்டுல வந்து சோறு போட்டோம்னா அஞ்சு பிள்ளைங்களுக்கு ஈவனா ஊட்டுறது தான் சார் வந்து ஒரு அப்பனுடைய ஆத்தாவுடைய கடமை. அந்த மாதிரிதான் வந்து ஒரு அரசாங்கத்துடைய கடமை. இது எத்தனை இதுவும் வந்து மாறும். இது இவனுக்கு என்னென்னலாம் வந்து பொருளாலாம் விடுறானுங்க, மறுபடியும் நீதிமன்ற வழியா அவங்க கொட்டினா மட்டும்தான் இவங்கெல்லாம் அடங்குவானுங்க. இவங்க இப்போ கூட சொல்றேன், இவங்க ஆதாயம் வந்தா இவங்களுக்கு ஜனநாயகம் வென்றதுன்னு இவனுக்கு எதிர்ப்பா வந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம் பணநாயகம் வென்றதுன்னு வானுங்க. திருட்டு பசங்க.
திமுகவுல ponmudi அவர்களுக்கு பாத்தீங்கன்னா மீண்டும் இந்த துணை பொதுச் செயலாளர் பதவி வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்காங்க சார். இப்ப கடந்த நாலு மாசத்துக்கு முன்னாடி எதற்காக நீக்கப்பட்டாங்க அப்படின்னா அந்த சைவம் வைணவம் குறித்து பேசினால்தான் நீக்கினாங்க. இப்ப அந்த தேர்தல் வரக்கூடிய நேரத்துல பணிகள்லாம் செய்யணும் அப்படின்றத ஒரு உற்சாகத்துக்காக அந்த பொறுப்பு மீண்டும் கொடுத்துருக்காங்களா சார்? எப்படி பாக்குறது?
சைதை சாதிக்னு ஒருத்தர் இருக்கிறாரு, குஷ்புவை பத்தி பேசினாரு, அவரை தூக்குனாங்க, பழைய கொண்டு வந்துட்டாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து பேச ஆரம்பிச்சாவே மேடையில வந்து அவன் பொறப்புல இருந்து அவங்கள பெற்றவங்க வரைக்கும் வந்து கொச்ச கொச்சையா பேசுவாங்க. அவனை தூக்குனாங்க, உள்ள அமிச்சாங்க, அவனை சேர்த்துக்கிட்டாங்க. அதாவது வந்து நீங்க வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து செஞ்சி மசானை தூக்குனாங்க, திரும்பி உள்ள கொண்டு வந்தாங்க. நாசரை தூ தூக்குனாங்க, திரும்பி அவனை கொண்டு வந்தாங்க. இது ஏன் மக்கள் புரிஞ்சுக்கணும், திமுகவுடைய ஸ்டண்ட்டை புரிஞ்சுக்கணும். ponmudi யும் தூக்குனாங்க, ponmudi யும் கொண்டு வந்துட்டாங்க. ponmudi யை வந்து எதனால தூக்குனாங்கன்னு சொல்லிட்டா, இந்த பேப்பர் இப்படி வச்சுக்கிட்டு ஓசி ஒரு யார சொன்னாங்க, ஒரு கவுன்சிலர் லேடியை வந்து பார்த்துட்டு நீ எஸ்சி தானே அப்படி போட்டாரு. ஓசி பையன் தானே பண்ற அப்படின்னா யார் சொன்னது? ponmudi. இன்னும் கொச்சையா சொல்ல போனேன்னு வச்சுங்களேன், மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். பட்டைக்கும் நாமத்துக்கும் ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் பத்தி வந்து இந்த ஆள் பேசினான். அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுங்க, திமுக பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு கட்சியா? பெண்களை கொச்சைப்படுத்தி பேசணும்னா நீ மறுபடியும் கூட்டு வந்து நீ வந்து வச்சிருக்கிறன்னா, மறுபடியும் ஒரு விஷயத்த சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க மலத்தை கூட தின்னுவாங்க சார். ஏன் இப்ப இவரை கொண்டு வந்தாங்க? ஜாதி. ponmudi கிட்ட பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது. ஒரு பாகத்தை ஃபுல்லா வந்து தேர்தல் எடுத்து நடத்துவாரு, மக்களுக்கு பணம் கொடுப்பாரு. சோ அதனால வந்து நீ வந்து என்ன பண்ண, கட்சிக்குள்ள கொடுங்கன்னா எந்த மாதிரியான ஒரு வெட்கக்கேடான ஒரு கட்சி, இதுக்கெல்லாம் ஒரு தலைவன் சார். இதை பொதுமக்கள் பாக்குறதால கவனிக்கிறேன், இல்லைன்னா இங்கிருந்து நான் துப்பிடுவேன். ஆஹ் இவங்க வந்து என்னன்னா வந்து பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க, பெண்களுக்கு இவங்க வந்து பாதுகாவலன். அப்பா அப்பா எங்கடா அப்பா போன? நேத்து கோயம்புத்தூர்ல நடந்துடாப்பா, அதுக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்ததாப்பா, எல்லாம் இருட்டுலதான்ப்பா நடந்தது. நீ என்னப்பா நடத்த அடுத்த? தோ இப்போப்பா என் சமுதாயத்தை பத்தி தப்பா பேசுறான்ப்பா, மறுபடியும் நீ ஏப்பா கொண்டு வந்த? உன் தம்பியாப்பா, இல்ல உன் அண்ணனாப்பா, இல்ல உன் கட்சியில இருக்கிறவனாப்பா, துட்டாப்பா, இல்ல ஜாதியாப்பா, இல்ல மதமாப்பா? சொல்லப்பா சொல்லப்பா, கேடுகட்டாப்பா, நீ எப்படியப்பா எங்களுக்கெல்லாம் வந்து அப்பாவா இருக்க முடியும்? அதுக்கு ஆப்போசிட் பேர் சொல்லலாம், நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பேர் கெடக்கூடாதுன்னு தான் பாக்குறேன். அவர் எதிர்கட்சியா தான் நான் சொல்லிட்டு இருப்பேன். கேடுகட்ட ஒரு கட்சி, அதை வழி நடத்த தெரியாத தலைவர், இவங்களுக்கு கீழே இருக்கிற கூட்டணி அடிமைகள் எல்லாத்துக்கும் சுவாகா போடுறாங்கள. இங்க இருக்கிற ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவர் வெக்கப்படணும், வெக்கப்படணும். உன் சமுதாய மக்களுக்கும் நீ உண்மையா இல்ல, உன் வீட்டுல இருக்கணும் உண்மையா இல்ல. இந்த இடத்துல ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை சொன்னார் இல்லையா, ஈவேரா புத்தகத்துல எழுதி வச்சு ஒரு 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 சைடு ஒரு பதிவை காட்டினாங்க இல்லையா, பெண்டாட்டிகளை கூட வந்து இவங்களாம் அடமான வைக்கிறதுக்கு தயங்காதவர்கள். இது நான் சொல்லல சார், நான் சொல்லல சார், பெரியார் அப்படி எழுதுனதா வந்து அப்போ வந்து வந்த செய்தியை தான் சார் நான் சொல்றேன். எனக்கு இப்ப ஞாபகத்துக்கு வந்துச்சு சார், வேற ஒண்ணும் இல்லை சார்.
மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மீண்டும் இந்த வாக்காளர் பார்த்தீங்கன்னா ஹரியானால கடந்த ஐந்து ஆண்டுகளாக நடைபெற்ற தேர்தலில் இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை திருடி பாஜக வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை ஆதாரத்தோட வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? உங்களோட பார்வை என்ன சார்?
மூணு விஷயம் சொல்றேன். நிக்கவே தகுதி இல்லை உனக்கு, எதுக்குடா அத்தனை பொண்டாட்டின்னு நான் கேட்கல, கேட்கிறவன் கேட்கறான். இதுக்கு முன்னாடி பிஆர்எஸ் சொன்ன, பிஆர்எஸ் சொல்லி சொல்லி ஓஞ்சிட்டேன். அதாவது நின்று ஜெயிச்சு தகுதி இல்லை, எல்லா இடத்துலயும் தோத்து போற, உன்னால ஒண்ணும் பண்ண முடியலன்னு தெரிஞ்சு போச்சு. ஜெயிச்சு வந்து ஹரியானாவை கையில எடுத்துக்கிட்ட, நான் வரவேற்கிறேன். ஆனா அதே ராகுல் காந்தி போய் திரும்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டுல வந்தார்ல, எத்தனை ஓட்டுல வந்து கள்ள ஓட்டு போட்டா ஜெயிச்சாங்கன்னு சொல்லி சொல்லுவேன். நான் இது பதில் சொல்றேன். ஏன்னா ராகுல் is the lucky person for us. ராகுல் காந்தி எப்போ வந்து காங்கிரஸ்ல வந்து ஹெட்டா இருக்கிறாரோ அது வரைக்கும் இந்த பிஜேபி அரசாங்கம் தான் சார். இங்க முதலமைச்சர் சொன்னார் பாருங்க, இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி லக்கி சாம் சொன்னார்ல, நான் சொல்றேன் சார், எங்களுடைய லக்கி சாம் ராகுல் காந்தி தான் சார்.